எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஜோதிடம் என்பதில் பல இடங்கள் கண்டு மருத்துவம் என்பதையும் இணைத்து பல மேடைகளில் மிக சிறப்பாக உரை நிகழ்த்தியும் நம் கருத்தரங்கில் தொடர்ந்து பல முறையும் பங்கேற்ற அஸ்ட்ரோ திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அம்மா 10ஆம் இடமும் தொழிலும் என்ற அற்புத தலைப்பில் உரை நிகழ்த்த காத்திருக்கிறார். அவர்களை நம் Rajanilai TV channel of astrology யின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். மீனாட்சி வெங்கடேசன், ஈரோட்டிலிருந்து. மருதமல குருஜி ஐயா நன்றிகளும் வாழ்த்துக்களையும் மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். Rajanilai யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு எனக்கு தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவகமும் தொழில் பத்தி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ரொம்பவும் அவசியமான ஒண்ணு. இன்னைக்கு வந்து ஏன்னா உத்தியோகம் சொல்லுவாங்க, புருஷ லட்சம் சொல்லுவாங்க. ஒரு ஆண் அப்படின்னாவே உத்தியோகம் அப்படின்னு ரொம்ப முக்கியம்.
அதனாலதான் 10ஆம் இடத்தை பத்தி நீங்க பேசினா கரெக்டா இருக்கும் அப்படிங்கறதுக்காக கொடுத்துட்டு இருக்கிறோம்.
நன்றிங்க ஐயா, நன்றி ஐயா. இன்னைக்கு வந்து 10ஆம் இடம் அப்படிங்கும் பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானம். ஆண்களுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பெண்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஒரு குடும்பத்தை வந்து சரியா நமக்கு கொண்டு போகணும் அப்படின்னா இன்னைக்கு வருமானம் இல்லாம எதுவுமே இல்லை. காலையில எந்திரிச்சதோ ஒரு பால் பாக்கெட்ல ஆரம்பிச்சு நைட்டு குட் நைட் சொல்ற வரைக்குமே நமக்கு வந்து பத்தி வச்சுக்கோங்க பணத்தோட தேவை இருக்கு. சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதக அமைப்புல கட்டங்கள் பாவக ரீதியாகவும் கிரக ரீதியாகவும் தான் அவங்க தலைப்பு கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு பொதுவா மேஷ வீடு. இந்த மேஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் அதிபதியா சனி பகவான் தான் வருவார். மகர வீடு. பொதுவா இவங்க எந்த மாதிரி தொழிலும் கிரகம் பாத்தீங்கன்னா இந்த மேஷ வீட்டுக்குள்ளார அந்த 10க்குண்டான கிரகம் சனி பகவான் பலவீனமாயிருவார். ஆனா இந்த செவ்வாய் பகவான் அந்த வீட்டுல போய் உச்சம் அடைகிறார். சனி பகவானும் செவ்வாய் பகவானும் பாத்தீங்கன்னா இங்க பகை கிரகங்கள் தான். இன்னொன்னு மேஷ வீட்டை பொறுத்தளவுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் சனி பகவானாய் இருந்தாலும் 11ன்னு சொல்லக்கூடிய லாபாதிபதியும் அவர்தான், பாதகாதிபதியும் அவர்தான். அப்ப என்ன இங்க கேட்டீங்கன்னா இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் செய்யக்கூடிய தொழில்ல முன்னேற்றமோ ஒரு சப்போர்ட்டிவோ கண்டிப்பா கிடைக்காது.
அனுபவங்கள் நிறைய இருக்கும். அப்ப தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இங்க ஏதாவது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு போராட்டம் அப்படிங்கிறது இருக்குங்க. வருமானம் தேவை, நிறைய அனுபவம் இருக்கும், திறமை இருக்கும், அதற்கேற்ற வாய்ப்பு கிடைக்காது. ஏன்? 10க்குண்டான கிரகம் இந்த வீட்டுக்குள்ள பலவீனமாகிறார். அதே பரணியோட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் பாதத்துல உச்சம் அடைகிறார். ஒரு கிரகம் நீசமானாலும் கூட எந்த டிகிரி வைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உச்சம் அடைறாரு பார்க்கணும். அப்போ 2 அந்த 7க்குண்டான நட்சத்திர பாதத்தில் சனி பகவான் உச்ச பலம் அடைகிறார். அப்ப என்னங்க, மனைவிங்கிற ஒருத்தி வந்தாதான் இவர்களுக்கு தொழில் மூலமான வருமானம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இங்க செவ்வாய் பகவான் வந்து அந்த 10ஆம் இடத்துல உச்சம் அடைகிறார். சரிங்களா? அப்ப என்னன்னா இவங்க சொந்தத்துல பொண்ணு கட்டக்கூடாது, ரிலேஷன்ல வந்து இவங்க பொண்ணு கட்டக்கூடாது, சொந்தம் புதுசா இருக்கணும். அதுவும் இங்க சொல்லிக்கிறேன் நான். அப்போ இவங்க என்ன கேட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு பாருங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே சொல்லுவாங்க வெளியில. நீங்க எப்பவுமே 12 லக்னத்துல ராசியில பிறந்தவங்களும் சரிங்க, நிறைவாகும் வரை மறைவாக இருக்கு, அதுதான் உண்மை. இது இன்றைய காலகட்டத்தில் எதையுமே நீங்க வெளியே சொல்லும் போது எண்ணங்களுக்கும் மனங்களுக்கும் செயல்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. ஒருத்தர் வந்து எல்லாரும் நம்ம நல்லா இருக்கும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க கொஞ்சம் குறைவு. நீங்க எந்த விஷயத்தையும் நீங்க வெளியே சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான வாய்ப்புகள் குறையும். ஏன்னா மத்தவங்களோட அந்த வைப்ரேஷன்ஸ், அந்த ஆராவோட கனெக்டிவிட்டியும் இங்க இருக்கு. ஏன்னா சனி பகவான் பலவீனம் ஆயிட்டாவே உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டும் ஏதாவது பெரியவர்கள் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு அனுபவம் இருக்கு, எல்லாமே தெரியும், ஆனா அதுக்கான திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்கணும் இல்லைங்களா? அப்ப நீங்க முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 100-200 கிலோமீட்டர் தள்ளி போய் இருந்து, குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்து முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதையும் இங்க நம்ம எடுத்துக்கலாம். இப்ப ரிஷபத்துல வச்சுக்கோங்க, பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கும் வந்து 10ஆம் இடமா உங்களுக்கு கும்ப வீடு வரும். இங்க சனி பகவான் தான். இங்க பாத்தீங்கன்னா 6ஆம் வீட்டுல போய் உச்சம் அடைகிறாரு, 12ஆம் இடத்துல போய் நீச்சம் அடைகிறாரு. அதே சுக்கிர பகவான் தனக்கு லாபத்துல வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க உங்களுக்கு உச்சம் அடைகிறாரு. இவர்கள் எப்பவுமே ஒரு பணம் சார்ந்த விஷயத்தில் தான் எப்பவுமே எண்ணங்கள் இருக்கும். ஒரு எந்த ஒரு நேரத்தையும் தேவையில்லாம பொழுது கழிக்க மாட்டாங்க. ஒரு வருமானம் வருமா, இந்த இடத்துல போய் உட்கார்ந்து பேசினா எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன பெனிஃபிட், அந்த விஷயத்த ரொம்ப சிந்திப்பாங்க. நேரம் காலம் தவறாம இருப்பாங்க. அது ஒரு விஷயம். ஆனா இங்க சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா பணம் நீச்சம் பண்ணல உங்களுக்கு சேமிக்க தெரியாது. பணம் வந்தாலும் சேமிக்க தெரியும். என்ன காரணம்? லக்னாதிபதியான சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல போய் பலவீனம் அடைஞ்சிடுறாரு. இருக்கும் பொழுது எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பாங்களோ தவிர எல்லா செலவுகளையும் பாத்துக்குவாங்க, யாருக்கு என்ன செய்ய எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா இந்த இடத்துல அவர்களுக்கு சேமிக்க தெரியாது. என்ன காரணம்? 10க்குண்டான இடம் கும்ப வீடா வருது. அவர் 6 இங்க 12ல வந்து பாத்தீங்கன்னா பலவீனமும் பலமும் ஆகிறார். சோ அதனால சில எல்லா ஜாதகங்களுமே ஒரு கோல்டன் பீரியட் இருக்குங்க. அந்த தசாபுத்தி காலங்கள்ல சம்பாதிக்கும் பொழுது சொத்துக்களா சேர்த்தி வைங்க.
அது உங்க பேர்ல வைக்கலாமா, மனைவி பேர்ல வாங்கலாமா, குழந்தைங்க பேர்ல வாங்கலாமா, அதை ஃபர்ஸ்ட் வந்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே எல்லா காலகட்டத்திலையுமே ஒரு சரிவும் இருக்கும், ஒரு ஏற்றமும் இருக்கும். எந்த காலகட்டம் அதை தெரிஞ்சு அதற்கேற்றபடி உங்க ஜாதகத்தை நீங்க வந்து வழிநடத்தி கொண்டு போனா மட்டும்தான் சில காலங்கள்ல வந்து நமக்கு வந்து சேமிக்க முடியும். அந்த விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ இங்க வந்து சனி பகவான் வந்து 6ஆம் இடத்துல போய் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவர்களுக்கு மூலாதனமா இருக்கும். உங்க உழைப்பு மற்றவர்களுக்கு மூலாதாரம். அப்ப நீங்க என்னன்னா மற்றவர்களுக்கு சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்க என்ன பண்ணலாங்க, ஒரு எடுக்கணும், பிசினஸ் எடுக்கணும். அவங்களுடைய ஒரு உடல் சார்ந்த விஷயமா இருக்கலாம், இல்ல பாத்தீங்கன்னா ஒரு மனநிலை சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். அப்போ மற்றவர்களுக்கு என்ன நம்ம செஞ்சா அந்த இடத்துல தொழில் சிறப்பா இருக்கணும், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுமாங்க. இங்க சனி பகவான் தான் முதல் தொழில் குண அதிபதியே அவர் தான். மெயின் சப்ஜெக்ட் சனி பகவான் தான். ஏன்னா அவர் தொழில்காரர்கள், ஜீவனக்காரர் அவர் தான். 100 ரூபா நீங்க வருமானம் வருது அப்படின்னா உங்களுக்கு 60 ரூபா கொடுப்பார். 20 ரூபா உங்களுக்கு டெபாசிட் எடுத்து வைப்பார். மீதி 20 ரூபா காந்தி கணக்குங்க. அந்த 20 ரூபா கிடைக்காது. அது எல்லாத்துக்கும் ஆல் ஆர் ஈக்குவல், சரிங்களா? அப்போ இந்த டெபாசிட்டான காசு எப்ப கொடுப்பாரு கேட்டீங்கன்னா, சொன்னீங்களே கோல்டன் பீரியட், அந்த டைம்ல தசாபுத்தியும் கோச்சாரம் உங்களுக்கு வந்து பலமா இருக்கும் பொழுது நீங்க எப்பெல்லாம் விட்டீங்களோ சேர்த்து பிடிக்கலாம். அதற்கு உண்டான வாய்ப்பை உங்களுக்கு அந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா நீதிமான், நீங்க எதை விட்டாலும் கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். அதனால மாற்று கருத்தே கிடையாது. அதே போல இந்த ரிஷபத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்தோட சுமைகளையும் பாரங்களையும் அதை சுமந்தே தீரணும். ஏன்னா அந்த அவங்கள தாண்டி எண்ணங்கள் வராது. அதே ரிஷபத்துல வச்சுக்கோங்க, ஒரு குழந்தை பிறந்தா அதுக்கப்புறம் தான் அப்பாவோட வளர்ச்சி சிறப்பா இருக்கும். ஆனா அப்பாவோட நன்மைகள் இந்த குழந்தைக்கு கிடைக்காது. அதையும் அங்க நம்ம எடுத்துக்கலாம். தொழில் சார்ந்த விஷயம், எண்ணங்கள் சார்ந்த விஷயம் வச்சுக்கோங்க. நீங்க வந்து பலருக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சைன் பண்ணணும் அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி வருமான வாய்ப்பை நீங்க எடுத்துக்கணும். அப்போ நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ரொம்பவும் திடகாத்திரமா இருக்கணும். சொல்றாங்களே, முன் வச்ச காலை பின் வைக்க கூடாதுன்னு. அந்த பாவக அமைப்பு கும்ப வீடுனா கோபுர கலசம். உங்க ரெண்டு தொழில்ல வருமானம் வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஆனா எதை எப்ப எடுக்கணும், எப்படி செய்யணும் விஷயத்த மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்களும் பொதுவா எடுத்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் தான் ஆத்ம கிரகம். நாலுக்குள்ளான கிரகம் என்ன உங்களுக்கு சனி பகவானுக்கும் சூரிய இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் எங்க உச்சம் அடைகிறாரோ அங்க நீச்சம் அடைவாரு. இங்க நீச்சம் உச்சம் ரெண்டு கிரகங்களும் மாறி வந்து இருக்கும். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா ஆத்ம கிரகம் வந்து உங்களுக்கு இங்க இடத்துல ஒரு பக்கம் பலவீனமாகுது. சுகாதிபதியே உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல வந்து உச்சம் அடைஞ்சு நீசம் அடைஞ்சு 12ல போய் உச்சம் அடைகிறார். அதனாலதான் அப்பா சப்போர்ட் உங்களுக்கு இருக்காதுன்னு சொன்னேன். அப்பா பட்ட கடனை நீங்க அடைச்சாகணும். அப்பாவோட நோய்க்காக இல்ல அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அந்த கடன் சுமை நீங்க சுமந்தே ஆகணும், செஞ்சே ஆகணும், கட்டியே ஆகணும். இது வந்து நீங்க வாங்கி வந்த வரம். ஆனா அப்பாவிற்கு கடமைகளை சரியா செய்யுங்க. அப்பாவோட பிசினஸ் கூட நீங்க எடுத்து செய்யலாம், அது செஞ்சாலும் சிறப்பா இருக்கும். அப்பா விட்டு வந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. அவர் செஞ்ச தொழிலே வந்து அதிகமா நீங்க எடுத்து நடத்துறதும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். என்ன காரணம்னா நேர் 7க்கு 7 வரும்.
10ஆம் இடம் வந்து உங்களுக்கு கும்ப வீடா வர்றதுனாலையும் இங்க வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடம் அந்த 7 10 கனெக்டிவிட்டி தான், சரிங்களா? அதனால ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்பாவோட பிசினஸ் நீங்க பண்ணலாம். அவருடைய விட்டு எல்லா விஷயங்களுமே அதிகப்படுத்தணும். அதை நீங்க செய்யறது இன்னும் சிறப்பா இருக்கும். இப்ப மிதுனத்துல வச்சுக்கோங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடமா மேக்சிமம் வந்து குரு பகவானுடைய வீடு வரும், மீன வீடு வரும். மேக்சிமம் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர்ல இருக்கிறத விட வெளிநாடு போர் செய்யறது தான் அவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு புதன் பகவான் ஆட்சி உச்ச மூல திரிகோணத்திலையும் அந்த 10லயே போய் பலவீனம் அடைஞ்சிடறாரு. ஆனா நீச்சம் பெற்ற கிரகம் தான் நிறைய யோகத்தையும் கொடுக்குங்க. உச்சம் பெற்ற கிரகம் வந்து பிரச்சனைகளையும் கொடுக்கும். அப்ப இங்க புதன் பகவான் வச்சுக்கோங்க, என்ன வெளிநாடு அயல்நாடு காற்று கிரகம். அப்ப நீங்க எப்ப வந்து இந்த மீன வீடு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீர் ராசி. அப்ப இங்க காற்றும் கடலும் வந்து உங்களுக்கு இயற்கையாவே வந்து அமையுது. அப்ப உங்க தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படின்னா நீங்க அயல் நாடு வெளிநாடு அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்க வந்து செய்யறீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கும், வளர்ச்சியும் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். அதை நீங்க அங்க எடுத்துக்கலாம். சரி, இப்ப கடக வீடு எடுத்துக்கோ. இந்த கடகம் பாத்தீங்க அப்படின்னா இவங்க சந்திரனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. சந்திர பகவானை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நன்மை செய்யக்கூடிய கிரகம் தான். யாரையும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. எல்லா நன்மை செஞ்சு மனசளவு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய கிரகம் என்ன சந்திர பகவான் தான். ஆத்ம கிரகம் சூரிய பகவான்னா மனோ கிரகம் சந்திர பகவானா வராரு. சோ இங்க 10ஆம் இடம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேஷ வீடு தான் வரும். இங்க செவ்வாய் பகவான் பலவீனமாயிருவார். நீங்க கூட்டா பிசினஸ் பண்ணக்கூடாது. கூட்டு பிசினஸ் தான் வச்சுக்கோங்க செய்யறீங்க அப்படின்னா உங்க உழைப்பு, உங்க நேரம், உங்க தூக்கத்தை விட்டு நிறைய செய்வீங்க. ஆனா ஒரு கூட்டா செய்யும் பொழுது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதகம் ரொம்ப சிறப்பா இருக்கணும். எல்லா ஜாதகத்திலும் 5 வருஷம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ச்சியை நோக்கி போகும் தொழில், ஒரு கொஞ்சம் டிராபேக்லயும் வரும். அப்ப இந்த இடத்துல வந்து அந்த சரிசமமா எடுக்கக்கூடிய அமைப்புல வந்து உங்க கூட்டாளி இருக்கணும். அப்ப செவ்வாய் பகவான் இந்த வீட்டுல வச்சுக்கோங்க, என்ன ஆகுறாரு, பலவீனம் அடைஞ்சிடுறாரு உங்க 10 குண கிரகமே. அதனால நீங்க சுயமா தொழில் செய்யுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். என்னைக்கு கூட்டா செய்யாதீங்க. உங்க மனசு சொல்லும் இது செய்யலாம் பண்ணலாம், அதை மட்டும் கேட்டு செய்யுங்க. யாரு ஐடியா கேக்குறீங்க அப்படின்னாலுமே அங்க தேவையில்லாத சங்கடங்கள் வரும். உங்க மூளை சொல்றதோ உங்க மனசு சொல்றதுதான் உங்க தொழிலுக்கு லாபமோ தவிர மத்தவங்க சொல்றதை நீங்க கேட்டு நடத்தி கொண்டு போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல தேவையில்லாத அவமானங்கள் ஏற்படும். நீங்க செக்கெல்லாம் வாங்கும்போது ரொம்ப கவனமா வாங்கணும். செக்கு விஷயம் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது அதுலயும் கவனமா இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அயல் நாடு வெளிநாட்டுல பண்றீங்க, இல்ல அங்க ஏதாவது பிரான்ச் ஆரம்பிக்கிறீங்க, ஒருத்தர் ஒப்படைக்கிறீங்க அப்படின்னாலுமே கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்ச நாளைக்கு நீங்க போய் அந்த போக்குவரத்துகளை நீங்க இருக்கணும். அந்த இடத்துல இருந்து நீங்க நின்னு ஒரு விஷயத்த பண்ற மாதிரி நீங்க எந்த ஆள் போட்டாலும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சனி பகவான் தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா பணியால குறிக்கும். அவரே 7 8 வராரு. 7ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா பொதுஜன தொடர்பு, சமுதாய பந்தம் எடுத்துக்கலாம்.
அவரை 8ஆம் வர்றாரு, அதே 10ஆம் வீட்டுல என்ன பலவீனமாயிடுறாரு. அதனால பணியாட்களுக்கு என்னைக்குமே வந்து கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் கரெக்டா பழகணும். உங்களுடைய பணம் கொடுக்குறவாங்க அந்த தொழில் விஷயத்துல வச்சுக்கோங்க, அவங்ககிட்ட வந்து நீங்க பேங்க்ல போட்டுவாங்க, இன்னாருக்கு பணம் கொடுப்பாங்க வாங்கிட்டு வாங்க. பொருள் சார்ந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை உள்ள நபர்கிட்ட தான் கொடுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன பண்ணாலும் அந்த பணத்தின் மூலமா பகை ஏற்பட்டுரும். அதையும் அங்க நீங்க பாத்துக்கணும். இப்ப சிம்ம வீடு எடுத்துக்கோங்க. சிம்ம வீடு எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரிஷப வீடு தான் வந்து உங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமா வரும். நீங்க சுக்கிர பகவானா வராரு. சிம்மத்தை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இப்ப சுக்கிர பகவான் பலவீனமாயிடுறாரு. சோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் என்னைக்குமே கொஞ்சம் போராட்டம் இருக்கும். ஏன்னா 10 குண கிரகம் 2ஆம் வீட்டுல நீச்சம் அடைகிறாரு, அதே 8ல போய் உச்சம் அடைகிறாரு. இந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா பொருள் வரவு இருந்தாலும் கூட இவர்களுக்கும் சேமிக்க தெரியாது. தொழில் மூலமாக வரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சமாவது தான தர்மம் செய்யணும். ஏதாவது இறை கோயிலுக்கோ இல்லை யாருக்கோ உணவுக்கோ கண்டிப்பா அவங்க கொடுக்கணும். என்ன காரணம்? கையில பணம் இருக்கு அப்படின்னா வீட்டுக்கு என்ன தேவை, நமக்கு என்ன தேவை, எல்லாம் செஞ்சிருவாங்க. ஆனா தொழில் சார்ந்த விஷயத்துக்கும் எல்லாம் செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வைக்க தெரியாது. நாளைக்கு வேணும், அடுத்த மாசம் வேணும்னு எடுத்து வைக்க தெரியாது. இன்னைக்கு தேவை இருக்கா, கரெக்டா கையில காசு வந்ததுமே செலவும் கூடவே வருதுன்னா சிம்மராசி மட்டும்தான். என்ன காரணம்? உங்களுக்கு சுக்கிர பகவான் 2 இருக்காங்களா, காலபுருஷனுக்கே அது 6ஆம் இடம் ஆயிடுச்சு. கடன் வாங்குறது கண்டிப்பா உங்க பேர்ல கடன் வச்சிருக்கவங்க சிறப்பு தான். அது ஜுவல் லோன் வச்சுக்கிறது இன்னும் நல்ல விஷயம். அதுவும் தொழிலுக்காக நீங்க ஜுவல் வச்சு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அதையும் நல்லா இருக்கும், அது தவறு கிடையாது. 8ஆம் இடமா உங்களுக்கு குரு வராரு அந்த இடத்துல, அங்கதான் போய் சுக்கிர பகவான் என்ன உங்களுக்கு உச்சம் அடைகிறார். அப்ப தொழிலுக்காக நீங்க ஒரு நகையை வச்சு ஆரம்பிக்கிறீங்க, அதுவும் உங்களோட கைக்கு தகுந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்கும் இல்லைங்களா. அதிகப்படியான லோன் வாங்குறதும் சிறப்பு கிடையாது. இது விரலுக்கேற்ற வீக்கம் தான் எப்பவுமே இருக்கணும். இந்த சிம்மத்தை பொறுத்த அளவுக்கு தொழில் சார்ந்த விஷயம் என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப வீக்ல. ஆனா 2 தொழிலாவது எடுத்து அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, கொஞ்சம் வெளியே வந்து அதுக்கப்புறம் தான் ரன் பண்ணுவாங்க. ஆனா எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் அவர்களுக்கு அனுபவ ரீதியான விஷயங்கள் இருக்கும். நல்ல வழிகாட்டி அமையிறது இவங்களுக்கு கஷ்டம்தான். ஏன்னா 5 8 குரு வராருங்க. குரு பகவான் என்ன ஆறாருங்க, 12ல வந்து உச்சம் அடைகிறாரு. ஒரு நல்ல வழிகாட்டி அப்படிங்கிறது அமைவது உங்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டுமே இந்த கொடுப்பனை இருக்கும். அந்த காலகட்டம் அமையக்கூடிய குரு இருந்தாலும் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஜாதகம் இருக்கணும் இல்லைங்களா, அதுவும் இங்க எடுத்துக்கணும். நம்ம 5 அப்படிங்கும் போது உங்களுக்கு குரு வந்தாலும் அங்க 8 வராரு. அப்ப 5 8க்குள்ளேயே சுக்கிரன், குரு, புதன் 2 11 எல்லாமே வந்து போய் 8ல போய் லாக் ஆகுறாங்க இல்லைங்களா. அதனாலதான் சில நேரங்கள்ல இவங்க கரெக்டா ஸ்கெட்ச் போட்டு தான் எந்த வேலையும் ஆரம்பிக்கணும். இவங்க எந்த விஷயம் செய்யும் பொழுதும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மத்தவங்க முன்னாடி சொல்றதோ பேசுறதோ செய்யறதோ கூடாது. முடிந்த அளவிற்கு உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்க பணியாளர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு சொல்லித்தர நெளிவு சுழிவுகளை இதுதான் பண்ணணும் இப்படிதான் பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட கத்துக்கிட்டு உங்ககிட்ட என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாத விஷயங்களை வாக்குவாதங்கள் பண்ணுவாங்க. அந்த விஷயத்தை அங்க தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி கூட்டா இவங்க செய்யறதும் தவறுதான். அதனால கூட்டம் எடுத்துக்காம மேக்சிமம் வந்து சில ஜாதகங்கள் மட்டும்தான் நீங்க கூட்டு பிசினஸ் பண்ணணும். எல்லா ஜாதகம் திருமண பொருத்தம் பாக்குற மாதிரியே தான் இந்த கூட்டு தொழிலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பொருத்தம் பார்த்து தான் நீங்க கூட்டு சேரணும். சரி, அடுத்து கன்னிக்கு வருவோம். இந்த கன்னி வீட்டை பொறுத்த பார்த்தீங்கன்னா 10ஆம் இடமா உங்களுக்கு மிதுன வீடே வருது. சரிங்களா? இந்த தனுசு மீனம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதன் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் மட்டும்தான் அவர்களே வருவாங்க இல்லைங்களா? அப்போ இந்த கன்னி வீட்டை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா 10ஆம் இடம் மிதுனம் வர்றதுனால வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் இவங்க வந்து வெளிநாடு அந்த மாதிரி இருக்கணும், பேங்க் செக்டர்ல இருக்கலாம். அதே மாதிரி இந்த பாவகம் வந்து எப்ப இவங்க ஃபிளைட்டுன்னு சொல்லி ஒண்ணு ஏறி கொண்டு போய் அவங்க அந்த பிசினஸ்க்காகவோ ஒரு ட்ரைனிங்காகவோ ஒரு படிப்புக்காகவோ அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாதான் இவங்க தொழில் வளர்ச்சியோட அடுத்த கட்டமே சிறப்பா இருக்கும். அதனால இவங்க வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கூட பண்ணலாம். செய்யலாமா வேண்டாமான்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. எப்ப நீங்க ஃபிளைட் ஏறும் அந்த காற்று ராசி ஏற்கிறீங்களோ உங்க தொழிலோட ஸ்தானம் வந்து கொஞ்சம் பலமா இருக்கும், அதே அங்க ஏற்றிக்கலாம். அதே மாதிரி டியூஷன் சென்டர் வைக்கிறது, முக்கியமா பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து ஒரு பசுமாடுகள், அந்த கறவை நின்ற மாடுகள், அந்த இடங்களுக்கு வந்து உங்க தொழில் சார்ந்த அமைப்புல வரக்கூடிய லாபத்தை பணத்துக்குள் கொடுக்கணும். ஏன்னா அங்க சுக்கிர பகவான் வந்து பலவீனமாகிறாரு. 2, 9க்கு உண்டான உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் யோகாதிபதியும் கூட. அப்போ இந்த 10ஆம் இடத்தை இயக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாவே அந்த கறவை நின்ற மாடுகளுக்கு நீங்க செய்யும் போது தொழில் சார்ந்து சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி வீடு. இந்த கன்னியை பொறுத்தளவுக்கு இன்னுமே நிறைய விஷயம் கணக்கு போடுவீங்க. கணக்கு போட்டு எல்லா விஷயம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் கோட்டை விட்டுருவீங்க. அந்த விஷயம் அங்க இதாகும். அதனால நீங்க எந்த விஷயத்தையும் வெளியே சொல்லாம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. தொழில் சார்ந்த விஷயம் என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய ஒரே மாதிரியான மனநிலை இருக்காது, ஒரே மாதிரியான தொழில்முறை அமையாது, ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பா இருக்கும். ஸோ அந்த ஏற்றத்தாழ்வு சமாளிக்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தசாபுத்திகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எல்லாமே நம்ம கொண்டு போக முடியும். ஸோ இந்த இதே மாதிரி துலாம் வீடு எடுத்துக்கோங்க. துலாம் வீட்டுக்கு எடுத்தீங்கன்னா 10ஆம் இடமா சந்திர பகவான் வருவார். ஸோ இந்த 10ஆம் இடம் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு சுக்கிர பகவானுக்கும் இவர் யாருன்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா பகையான கிரகம் தான். பகையா இருந்தாலும் கூட துலாம் வந்து தனக்குத்தானே 8ஆம் இடமா வருவார். முதல்ல உங்களுக்குள்ள திறமைய நீங்க நம்ப மாட்டீங்க. அடுத்த விஷயம் மத்தவங்க கிட்ட பாத்தீங்கன்னா உங்க வளர்ச்சியே மத்தவங்களுக்கு மூலமா தான் இருக்கும் தவிர நீங்க கத்து கொடுத்த விஷயத்தையும் மத்தவங்க கத்துக்கிட்டு போயிடுவாங்க. முதல்ல வெளியே சொல்லாம இருக்கிற வரைக்கும் தான் நீங்க ஹீரோ. வெளியே சொல்ல சொல்ல நீங்க ஜீரோ. ஏன்னா உங்களுக்கு 8 நீங்களே. அப்போ எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க, கட்டுறது கைமண் அளவு அப்படின்னு. எதுவா இருந்தாலும் கைக்குள்ளதாங்க வச்சிருக்கணும். கைக்குள்ள நீங்க மூடி வச்சிருக்க வரைக்கும் தான் நீங்க ராஜா. ஏன்னா சூரிய பகவான் என்ன உங்களுக்கு லாபாதிபதி அவர் தான், பாதகாதிபதி கிரகம் அவர் தான். அவர் உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா பலவீனம் அடைகிறார். அப்ப என்னங்க, அப்பா சப்போர்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கும். தொழில் சந்திர பகவான் இருந்தாலும் கூட வச்சுக்கோங்க, சந்திர பகவான் 2ல வந்து உட்கார்றாரு. ஸோ விருச்சக வீட்டை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா அவருடைய பலவீனமான வீடு.
ஆனா விசாகம் 4ங்கும் போது உச்சம் அடைகிறார், அது வேற விஷயம் உங்களுக்கு. ஆனா இந்த 10க்குண்டான தொழில் ஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா உங்க மனநிலை ஒரே மாதிரி இருக்காது. தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சமாவது மனக்குழப்பம், மன கஷ்டம், அவமானங்கள் இல்லாம நீங்க மேல வரவே முடியாது. அதையும் அங்க எடுத்துக்கலாம். ஆனா 2-3 தொழிலாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மாற்றம் கொடுக்கும். நிறைய கத்து வச்சிருப்பீங்க. ஆனா கத்துக்கிறதுக்கு உண்டான திறமைக்கேற்ற வாய்ப்புகளும் உங்களுக்கு அங்க கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும். ஸோ ஒரு சில ஜாதகங்கள் தான் அந்த கோல்டன் பீரியட், அதுல பீக் பண்ணி வர்றதுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். ஸோ துலாம் வரைக்கும் இவங்க வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் வீடு வர்றதுனால மனநிலை சார்ந்த விஷயத்தில் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இவங்க எப்பவுமே கவனமா இருக்கணும். ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது அவங்க தம்ப் பண்ணி வைக்கவே கூடாது. யார்கிட்டயாவது மனசு விட்டு அவங்க பேசிடணும். தொழில பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு யோசிச்சாங்கன்னா அந்த பிரச்சனை விட்டு வெளியே வரவே முடியாது. ஏன்னா ஆல் ஓவர் பாத்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் தான் எல்லா விஷயமுமே. எல்லாருக்கும் எல்லா தேவைகளும் எல்லா பிரச்சனையும் கண்டிப்பா இருக்கும். ஆனா எதை எப்ப எங்க செய்யணுங்கிறத இங்க முக்கியமான விஷயமா எடுத்துக்கணும். ஸோ தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்பவுமே ஒரு நிலையில ஒரு மன அளவுல கண்டிப்பா ஒரு கைடு வேணும் உங்களுக்கு. ஸோ அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி நிறைய விஷயம் இழந்திருப்பீங்க. அந்த இழந்த விஷயத்த நீங்க எப்பவுமே திங்க் பண்ணாதீங்க. தொழில் சார்ந்த இழந்துட்டீங்க அப்படின்னாவே அதை நினைச்சீங்கன்னா இன்னைக்கு செய்யக்கூடிய விஷயம் செய்ய முடியாது உங்களால. ஸோ இழப்புகள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் உண்டு. தொழில் சார்ந்த எல்லாமே, ஏன்னா வருமானம் வரும் போகும், அது விட்டு தள்ளுங்க. பட் இருந்தாலும் உங்களை அடுத்த கட்ட யோசனைக்கு நீங்க ஸ்டெப் எடுத்து மூவ் பண்ணி போயிட்டே இருக்கணும். ஸோ அந்த 10ஆம் இடமா சந்திரன் வந்து வச்சுக்கோங்க, நீங்களும் கடல் கடந்து ஃபாரின் அந்த மாதிரி இடம் போய் உங்களுடைய புகழ் கண்டிப்பா இருக்கும். அங்க அந்த பக்கம் இருந்து யாராவது ஒரு பார்ட்னர்ஷிப்போ இல்லை உங்களுக்கு யாராவது வச்சு கைட்னஸோ இல்லை நீங்க செய்ய தொழில ஒரு சப்போர்ட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே உங்களுக்கு டெவலப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். டைம் இருக்குங்களா ஐயா? ஒரு நிமிஷம். சரி, துலாம் வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ மற்ற ராசிகளுக்கு மீண்டும் பார்ப்போம். ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவகமும் தொழில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நல்லதையும் கொடுக்கும், கெட்டதையும் கொடுக்கும். அதனால நம்ம எப்படி எடுத்துக்கிற விஷயத்த உங்க தசாபுத்தி உங்க சுய ஜாதகம் மட்டுமே கோச்சாரத்தோட பயணிக்கும் போதுதான் எல்லா விஷயமும் கிடைக்கும் உங்களுக்கு. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும் என்று மனதார வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
அருமையான மாலை வணக்கம். ஒரு சந்தோஷமான ஒரு பதிவு வந்து திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள் நம்மளுக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஒருத்தனுக்கு தேவையானது முக்கியமானது வேணும்னா தொழில் இருந்தால் தான் பணம் சம்பாதிக்க முடியும். தொழில் இல்லைன்னா பணம் சம்பாதிக்க முடியும். சும்மா ஈயோட்டிட்டு கிடையாது. என்னதான் பண்ணியிருந்தாலும் வியாபாரம் வச்சிருந்தாலும் தொழில் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ வந்து என்னன்னா, யார் யாருக்கு எப்படி எப்படி தொழில் அமையும், எந்த ராசிக்காரருக்கு எப்படி எப்படி தொழில் அமையும், எது மாதிரி அமையும் அப்படிங்கிற விளக்கமெல்லாம் வந்து தெளிவாக வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. ஏன்னா வாழ்க்கையில் வழிகாட்டுதல் எது எதுக்கு வேணாலும் வழிகாட்டுறதை விட தொழிலுக்கு வழிகாட்டுறவங்க மட்டும்தான் அவங்க ஜெயிக்க முடியும். ஒருத்தனை வந்து மற்றதுக்கெல்லாம் எதுக்கு வழிகாட்டி பணத்தை கொடுக்கறதுக்கு கொடுத்து எவ்வளோ நாளைக்கு பணம் கொடுக்க முடியும்? ஸோ தொழில் செஞ்சு வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு இப்படி இப்படி எல்லாம் பண்ண எனக்கு வந்து வருமானம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க வந்து தெளிவாக சொன்னாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது பெண்கள் ஜாதகத்துல குழந்தை குறிக்கக்கூடிய இடம் 9ஆம் இடம்னு சொல்லுவாங்க. மற்ற ஜாதகம் இருக்கிற நம்ம நான் பாரம்பரிய முறையில பெண்கள் ஜாதகத்துல குழந்தை குறிக்கக்கூடிய இடம் வந்து 9ஆம் இடம் பாம்புங்க. 9ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம்ங்கிறது குழந்தைகளால் வரக்கூடிய வருமானம். 10ஆம் இடம்ங்கிறது குழந்தைகளால் வரக்கூடிய வருமானம் தான் வந்து பெண்கள் ஜாதகத்துல வந்து வரும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதே போல வந்து இந்த பணம் தொழில் இதெல்லாம் அமையிருக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு வீட்டை ரெண்டா பிரிக்கும் போது சூரிய ஓரை சந்திர ஓரைன்னு இருக்குது. அப்ப இந்த கிரகங்கள் 10 கூடிய கிரகங்கள் வந்து சந்திர ஓரையில இருந்து நான் எந்த தொழில் பண்ணாலும் சம்பாரிச்சிருவான், பணம் சம்பாரிச்சிருவான் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதே போல அஷ்டவர்க்கத்துல வந்து மொத்த சர்வாங்க அஷ்டவர்க்கத்துல வந்து குறைஞ்சது பரல் அதிகமா இருக்கணும். 28 பரலுக்கு மேல 10 லக்கணத்துக்கு 10 28 பரலுக்கு மேல இருந்ததுன்னா கட்டாயம் வந்து கிரகங்கள் வந்து எது பலவீனமா இருந்தாலும் கூட பரல் அதிகமா இருந்ததுன்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவான். ஒரு அற்புதமான பதிவை வழங்கிய அவர்களுக்கு வந்து rajanilai tv சார்பில், அதாவது ஐந்தாவது கருத்தரங்கில் கலந்து கொண்டு அழகா தெளிவா பதில் செஞ்ச அவர்களுக்கு வந்து நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கோரிக்கைகளும். நன்றி, வணக்கம் அம்மா.